Good evening students. இன்னைக்கு நம்ம 9th standard மேக்ஸ்ல அல்ஜீப்ரா இயற்கணிதம்ல 3.8 எக்ஸசைஸ் பார்க்க போறோம். Factorisation using synthetic division, தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்தி காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறத டாபிக் பார்க்க போறோம். ஸோ நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான முக்கிய தகவல், இன்னைக்காக ஒரு தகவல், நீங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் இலக்கணத்துல ஒரு பார்ட் இது. நீங்க 9th standard வந்துட்டீங்க, 9th and 10th இலக்கணத்துல உண்டு, தமிழ் கிராமர்ல உண்டு. ஓகேவா? ஸோ கம்பல்சரி உண்டு இந்த இது. அடுக்கு தொடர் மற்றும் இரட்டை கிளவி. ஸோ அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்னப்பா வித்தியாசம்? ஒரு சொல் வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட முறை வருவது, ஆனால் அதை பிரிச்சோம்னாலும் நமக்கு மீனிங் இருக்கும். சொற்கள் தனித்தனியே நின்று பொருள் தரும். அடுக்கு தொடரானது தனித்தனியே நின்று பொருள் தரும். அதே இரட்டை இரண்டே இரண்டு, ஒரு சொல்லானது இரண்டு முறைதான் வரும், ஆனால் அதனை பிரித்தால் பொருள் தராது. இப்ப அடுக்கு தொடருக்கு எக்ஸாம்பிள் நான் இங்க கொடுத்திருக்கேன். வருக வருக, பார்த்து பார்த்து, சிரித்து சிரித்துன்னு. பாடத்தை படிக்க படிக்க புரியும், பாடத்தை படிக்க புரியும். பறவைகள் உணவை தேடி அலைந்தன, பறவைகள் உணவை தேடி தேடி அலைந்தன. தேடி தேடி அலைந்தனன்னு சொல்லலாம், தேடி அலைந்தனன்னு சொல்லலாம். சொல்லலாமா? உங்க வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வராங்க, வாங்க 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 அப்படி சொல்லுவோமா? சோ வாங்க வாங்க வாங்க, நீங்க ஒரு தடவை வாங்க சொன்னாலும் ஒரே மீனிங் தான், 10 தடவை வாங்கன்னு சொன்னாலும் ஒரே மீனிங் தான். அதுல எந்த சேஞ்சஸ்மே கிடையாது. இதே இரட்டை கிளவிக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. சல சல சல, மட மட மட, கல கல கல, நடு நடுங்கி, கனகன, குழந்தை கலகலவென்று சிரித்தது அப்படின்னு சொல்றாங்க. கலகலன்னு சிரிக்குது குழந்தை அப்படின்னு. இதே குழந்தை கல கலன்னு சிரிக்குது அப்படின்னு தனியா ஒரு வார்த்தையா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சோ அடுக்கு தொடரா அப்படிங்கிறது வந்து ஒரு சொல் இரண்டுக்கும் மேற்பட்ட முறை வரும், ஆனால் அதனை பிரித்தால் பொருள் தரும். இரட்டை கிளவியை பிரித்து பார்த்தால் பொருள் இல்லை. இது உங்களுக்கு ஒரு சினிமா பாட்டு டயலாக் ஞாபகப்படுத்தி பாருங்க, எந்த படத்துல எந்த சாங் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்க வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டீங்கன்னா இப்ப நீங்க சாட் செஷன்ல கூட சொல்லலாம். இரட்டை கிளவியை பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சாங்ல வந்து ஒரு லைன் வரும். சரி, இப்போ நம்ம பாடத்துக்கு போயிடலாம். Factorisation using synthetic division. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்திருக்கோம் long division and synthetic division ரெண்டுமே பார்த்தோம். நீள் வகுத்தல் முறை மற்றும் தொகுமுறை வகுத்தல் முறை. இந்த தொகுமுறை வகுத்தல் முறை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல தான் இதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ சிமுலேஷன் நான் உங்களுக்கு இப்போ அதுக்கு காட்டுறேன். இந்த தொகுமுறை வகுத்தல்ல நீங்க வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, லாஸ்ட் கிளாஸ்ல நமக்கு polynomial g of x and f of x or p of x f of x. இங்க பாருங்க, F of X என்ற பல்லுறுப்புக்கோவையை ஜி ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்புக்கோவையால் தொகுமுறை வகுத்தல் முறையில் வகுக்கும் போது என்ன ஆப்ஷன் வருங்கிறது நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பண்றோம்னா, இதுல எஃப் ஆஃப் எக்ஸ் மட்டும் தான்ப்பா கொடுத்துருப்பாங்க, ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிளாஸ்ல நீங்க இந்த எக்ஸினுடைய கெழுக்கள் எல்லாம் எடுத்து எழுதி g of x x plus ஒன்றால் வகுக்கும் போது x plus 1 is equal to 0, x is equal to minus ஒன்னு போட்டு இதனுடைய மீதி என்ன வருது, ஈவு என்ன வருதுன்னு கண்டுபிடிச்சோம். இந்த கிளாஸ்ல இப்போ அதனுடைய ரிமைண்டர் 0 வந்தா கூட இந்த பல்லுறுப்புக்கோவையை மொத்தமா வந்து நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணணும். ஸோ ஃபேக்டரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது காரணிப்படுத்துது. நமக்கு நார்மலா காரணிப்படுத்துதல் தெரியும். Ax square plus bx plus c, x square plus 5x plus 2 is equal to 0ன்னு கொடுத்தாங்கன்னா நீங்க வந்து இந்த இரண்டு எண்களின் கூடுதல் மற்றும் இந்த எண்களின் பெருக்கல் பலன்னு போட்டு இதனுடைய ஃபேக்டர் கண்டுபிடிப்பீங்க, காரணிகள் கண்டுபிடிப்பீங்க இல்லையா? இதே உங்களுக்கு தொகுமுறை வகுத்தல் முறையில எக்ஸினுடைய அடுக்கானது 6 வரலாம், 5 வரலாம், 4 வரலாம். இந்த உங்களுக்கு வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் வரைக்கும் இருந்ததுன்னா நீங்க நார்மலா ஃபேக்டரைஸ் பண்ணிடுவீங்க. இப்ப எக்ஸ் பவர் 6 7 அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம இப்ப நீங்க சிமுலேஷன்ல பார்க்கக்கூடிய இந்த மெத்தட் யூஸ் பண்ணணும். அப்போ இதுல வந்து ஃபர்ஸ்ட் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட். இந்த ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல உங்களுக்கு சப்ஸ்டியூட் பண்ணும்போது இங்க உங்களுக்கு புக்லேயே கொடுத்துருப்பாங்க பாருங்க. First trial and error method பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, factorise x cube minus 5x square minus 2x plus 24னு கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸினுடைய மதிப்பு 1 சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா 0 வரணும். அந்த full entire term is equal to x இருக்கிற பிளேஸ்லலாம் 1 ரீப்ளேஸ் பண்ணி ஆன்சர் is 0 வந்ததுன்னா that is the factor. If the answer is not equal to 0னா அப்ப அந்த x minus 1 is not a factor. இப்போ இதே வந்து எக்ஸ் பிளஸ் 1 போடுறாங்க, எக்ஸினுடைய மதிப்பு -1 சப்ஸ்டியூட் பண்றாங்க, அப்ப 0 வருதா? கிடையாது. அப்ப அதுவும் ஃபேக்டர் இல்லை. அப்ப -1 பார்த்தாச்சு, +1 பார்த்தாச்சு. அடுத்தது வந்து 2 போடுறாங்க, 2லயோ -2லயோ எதுலயாவது ஒரு இடத்துல 0 வருதா? எஸ், -2 போட்டா 0 வருது. அப்போ x plus 2 is the factor. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் இதுக்கு கண்டுபிடிச்சாச்சு. X cube minus 5x square minus 2x plus 24க்கு first factor கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஃபேக்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க அகைன் நீங்க வந்து இந்த ரிமைண்டர் தியரம் யூஸ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா நார்மலா அதை ஸ்பிளிட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத இந்த இதை தூக்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு நார்மல் ஃபேக்டரைசேஷனும் பண்ணலாம். சரிங்களா? ஸோ சிந்தட்டிக் டிவிஷன்ல கொடுத்துருக்கிற கொஸ்டின்ல உங்களுக்கு ஜி ஆஃப் எக்ஸ் தந்திருப்பாங்க. இங்க நீங்க trial and error method use பண்ணி ஒரு ஃபேக்டரை கண்டுபிடிச்சு ரெண்டாவது ஃபேக்டர் அண்ட் மூணாவது ஃபேக்டர் மொத்தமா அதை ஃபேக்டர்ஸா மாத்தணும், காரணிகளா மாத்தணும். அந்த பல்லுறுப்பு கோவையை காரணிகளாக மாற்ற வேண்டும். ஸோ அது காரணிகளா மாத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்க பார்க்க போறோம். ஸோ எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்த்தோம் அப்படின்னா மொத்தமே வந்து இதுல 6 கணக்கு தான் இருக்கு. ஸோ ஒன்னொன்னா ஒர்க் அவுட் பண்ணலாம், நமக்கு என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சுது இல்லையா? சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட் தான் யூஸ் பண்ண போறோம். அந்த சிந்தட்டிக் டிவிஷன்ல நமக்கு ஜி ஆஃப் எக்ஸ் கொடுக்கல, நம்ம தான் அதனுடைய ஃபேக்டர்ஸை கண்டுபிடிக்க போறோம். எப்படி கண்டுபிடிப்போங்கிறது trial and error method use பண்றோம் ஃபர்ஸ்ட். ஓகே, சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பா 3.8ல முதலாவது கேள்வியில முதலாவது சப்டிவிஷன். ஒரே நிமிஷம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல first subdivision x cube minus 3x squared minus 10x plus 24 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதை தான் வந்து பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. நான் இங்கே அப்படியே கொஸ்டினே எடுத்துக்கிறேன். சரிங்களா? P of x is equal டுன்னு எடுத்துக்கிறேன். சரியா? சரி, இப்போ எக்ஸ் மைனஸ் 1 அப்படின்னு எடுத்துட்டு இங்க வந்து என்ன பண்றேன்னா சம் ஆஃப் ஆல் கோஎஃபிஷியன்ஸ் அப்படின்னு போட்டு எக்ஸ் இருக்கிற இடத்துல 1 சப்ஸ்டியூட் பண்றேன். சரிங்களா? Sum of all the coefficients equal to 1 cube minus 3 into 1 squared minus 10 into 1 plus 24. So 1 3 10 13 1 14 24ல 14 போச்சுன்னா எவ்வளோ வரும்? 10 3 13. ஸோ ஓகே, இது பிளஸ் 1 25. 25ல 13 போச்சுன்னா 12 இல்லையா? 25 minus 12 is not equal to 0. அப்போ x minus 1 is not a factor. ஓகேவா? சரி, 1 சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம், இது not a factorனு கிடைச்சிருச்சு. சரி, ஓகே. அடுத்தது sum of coefficients of even powers with constant. Even powers வந்து போடுறோம். போடும்போது ஆட் பவர்ஸையும் ஈவன் பவர்ஸையும் தனித்தனியா பிரிக்கிறோம், 1 சப்ஸ்டியூட் பண்ணிட்டு. ஓகேவா? சரி, இப்போ இதுல வந்து 1 நீங்க டைரக்டாவே சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்க. 1 minus 1 minus 1 வரும். மைனஸ் 1 போட்டீங்கன்னா இங்க first minus 1 minus 3 minus of minus வந்து பிளஸ் 10 பிளஸ் 24 போட்டோம்னா இதுவும் வந்து not equal to 0 தான். கரெக்டா? எஸ். ஒரு நிமிஷம். ஸோ இப்போ எக்ஸ் பிளஸ் ஒன்னும் கிடையாது, எக்ஸ் மைனஸ் ஒன்னும் கிடையாது. இப்போ 2 சப்ஸ்டியூட் பண்றேன். சரிங்களா? பி ஆஃப் 2 சப்ஸ்டியூட் பண்றேன். 2 cube minus 3 into 2 squared minus 10 into 2 plus 24. Okay. So 2 cube 8 minus 3 square 4, 4 3 12, minus 12 minus 20 plus 24, 20 10 32, 24 8 32. So plus 32 minus 32 is equal to 0. கரெக்டா? அப்போ பி ஆஃப் 2 அப்படின்னு போட்டாச்சுன்னா இங்க வந்து 2 போடணும்னா x minus 2 equal to 0வா இருந்தாதான் x is equal to 2 போடுவீங்க. கரெக்டா? அப்போ x minus 2 is the factor அப்படிங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ 1 போட்டோம், நமக்கு வரல. ஸோ மைனஸ் 1 பார்த்தோம், வரல. அப்போ 2 அண்ட் மைனஸ் 2 போடலான்னு பார்த்தோம், 2லயே நமக்கு கிடைச்சிருச்சு. கரெக்டா? அப்போ பி ஆஃப் 2 போட்டோன்னே நமக்கு கிடைச்ச உடனே therefore x minus 2 is a factor. ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ணணும்னா now we use synthetic division to find other factors. Okay, yes, 1 minus 3 minus 10 24. இதை இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் போடுறோம். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x எடுத்து நம்ம எழுதுறோம். 1 minus 3 minus 10 24. நமக்கு ஃபேக்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சிந்தட்டிக் டிவிஷன் கொண்டு வர முடியும் இல்லையா? Yes, 2 0 1, 2 ones are 2. So minus 1 minus 2 minus 12 minus 24. So this becomes 0. இப்போ இது என்னாச்சு? Then p of x is equal to x minus 2 into, இது வந்து constant term x and x squared. சரிங்களா? So x squared minus x minus 12 அப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ இந்த x squared minus x minus 12 நம்மளுடைய நார்மல் ஃபேக்டரைசேஷன்லயே பண்ணிடலாம்.
மைனஸ் 12 மைனஸ் 1. பெருக்கினா மைனஸ் 12 வரணும், கூட்டினாலோ கழித்தாலோ மைனஸ் 1 வரணும். கரெக்டா? ஸோ இதை நீங்க நார்மல் ஃபேக்டரைசேஷன்லயே பண்ணிடுங்க. 4 3s are 12 minus 4 plus 3 is minus 1. So அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா x minus 2 into x minus 4 into x plus 3. So இப்போ இதனுடைய ஃபேக்டர்ஸ் என்னாச்சு? X minus 2 ஒரு ஃபேக்டர், x minus 4 ஒரு ஃபேக்டர், x plus 3 ஒரு ஃபேக்டர் are the factors. ஓகேங்களா? சரி, இதை போடலாமா? ஸோ ஒரு ஒரு கணக்கா போடும்போது தான் உங்களுக்கு இது ப்ராக்டிஸ் ஆகும். நம்மளுடைய என்ன, அதாவது அந்த ஃபேக்டர் என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை வந்து சிந்தட்டிக் டிவிஷனுக்குள்ள கொண்டு வரீங்க, அவ்வளவுதான். வேற ஃபேக்டர் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம், சிந்தட்டிக் டிவிஷன் யூஸ் பண்ணிட்டு நார்மல் ஃபேக்டரைசேஷன் மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அதுக்கும் இப்ப நம்ம நான் நார்மல் ஃபேக்டரைசேஷன் யூஸ் பண்ணேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்க அகைன் சிந்தட்டிக் டிவிஷனையும் யூஸ் பண்ணலாம். டூ மெத்தட்ஸ் உங்க புக்ல முறை 1 முறை 2, மெத்தட் 1 அண்ட் மெத்தட் 2 அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் ஒரு டைம் சிந்தட்டிக் டிவிஷன் யூஸ் பண்ணிட்டு ரெண்டாவது டைம் நார்மல் ஃபேக்டரைசேஷன் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 2x cube minus 3x squared minus 3x plus 2. Okay, இதுதான் p of x. இப்போ இங்க என்ன பண்றோம், sum of all the coefficients அப்படின்னு போட்டாச்சுன்னா இங்க 1 சப்ஸ்டியூட் பண்றதா மீனிங். ஸோ 2 மைனஸ் 3 மைனஸ் 3 மைனஸ் 3 மைனஸ் 6 மைனஸ் 6 plus 4 minus 2 is not equal to 0. அப்போ x minus 1 is not a factor. கரெக்டா? சரி, இப்போ 1 x plus 1னா x இருக்கிற பிளேஸ்க்கு மைனஸ் 1 சப்ஸ்டியூட் பண்றோம். சரியா? மைனஸ் 1 2 into minus 1 cube minus 3 into minus 1 square minus 3 into minus 1 plus 2. So இது மைனஸ் 2 ஆயிடும், ஏன்னா பவர் ஆட் பவர். ஸோ அதனால மைனஸ் சைன், இது வந்து மைனஸ் 3, இது மைனஸ் இன்டூ பிளஸ் 3, இது plus 2. So 3 plus 2 5 minus 3 plus 2 is 5. So 5 minus 5 is equal to which is equal to 0. ஓகேவா? ஸோ அப்போ என்னாச்சு, x minus 1, sorry x plus 1 is a factor. ஏன்னா இங்க மைனஸ் 1 தானே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். அப்போ x plus 1 is a factor.
சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம்? Coefficients of x எடுத்து எழுதிட்டு using the synthetic division method. ஓகேவா? ரெண்டு, இங்க ஒரு டவுட் வருதான்னு பாக்குறேன் உங்களுக்கு. -3 -3 2 3 2 1 0. ஸோ என்னது இங்க வரும்? -1 இல்லையா? 0 2 2 இன்டூ 1 -2 -5 பிளஸ் 6 3, சாரி, 5 1 5 5 5ல 3 கழிச்சிங்கன்னா 2 2 1 2 -2 0. ஓகே, இப்ப இது என்ன ஆகும்? கோஷன்ட் is என்ன வந்திருக்கீங்க? 2x squared minus 5x plus 2. ஓகேவா? Which is equal to into 2 is 4 இல்லையா? First term 4 minus 5, 4 ones are 4, minus 4 minus 1 is minus 5. கரெக்டா? கரெக்ட்டுங்களா? ஓகே, இப்போ இது என்ன பண்றோம்னா 2x squared minus 4x minus x plus 2. So x காமனா வெளில எடுத்துட்டீங்கன்னா x minus 2, x minus 2 minus 1 போட்டீங்கன்னா minus 1 into x minus x minus into minus. அப்போ இது என்ன ஆகும்? 2 2x minus 1 into x minus 2 ஆகுமா? Yes. Therefore 2x cube minus 3x squared minus 3x plus 2 is equal to x plus 1 into 2x minus 1 into x minus 2 are the factors அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ இங்க இந்த இடத்துல உங்களுக்கு எக்ஸுக்கு முன்னாடி 2 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கு. யாருக்காவது உங்களுக்கு இந்த டவுட் வந்துதா சொல்லுங்க பார்க்கலாம். சிந்தட்டிக் டிவிஷன்ல எக்ஸுக்கு முன்னாடி 1 அப்படிங்கிற கோஎஃபிஷியன்ட் இல்லாம, கெழு இல்லாம வேற ஏதாவது நம்பர் இருந்ததுன்னா நம்ம சிந்தட்டிக் டிவிஷன் லாஸ்ட் டைம் எப்படி ஒர்க் அவுட் பண்ணோம், இப்ப எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம்? Just compare and ask the question.
ஓகே, இப்ப நீங்க சொல்லிருக்கீங்க லாஸ்ட் டைம் வந்துட்டு நமக்கு டைரக்டா ஜி ஆஃப் எக்ஸ் கொடுத்துருந்தாங்க மேம், இங்க கொடுக்கல, ஸோ அதனால நம்ம வந்து அதை யூஸ் பண்ணல. எஸ், அதுவும் ஒன் ஆஃப் the reason. இங்க வந்து ஜி ஆஃப் எக்ஸ் நீங்க கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் எடுத்துட்டு வந்தாச்சு. ரெண்டாவது ஃபேக்டர்லையும் அந்த டூவை கண்டினியூ பண்ணி தான் நம்ம இங்க கொண்டு வரோம். ஸோ இந்த டூவை விட்டுட்டு வந்திருந்தோம்னா the whole sum is wrong. நம்ம ரெண்டாவது ஃபேக்டரைசேஷன்லையும் டூவை எடுத்துட்டு வந்து இங்க ஃபேக்டர் பண்ணும்போது first number into last number பண்ணி தான் ஃபேக்டரைசேஷன் பண்றோம். ஸோ நீங்க அப்சர்வ் பண்ணது கரெக்ட். ஓகேங்களா? எஸ், இதுல தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கிளாஸோட அல்ஜிப்ரா முடிஞ்சிடும், உங்களுக்கு எம்சிக்யூ இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த டேர்ம் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்காப்பா? ஸோ சிந்தட்டிக் டிவிஷன்னாலே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கிற கொஸ்டினை ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்க்கு மாற்றணும் இல்லையா? 4x cube plus 0x squared minus 7x plus 3, இதுதான் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் இல்லையா? எஸ், இப்போ இங்க எக்ஸுக்கு வந்து 1 ரீப்ளேஸ் பண்ணுங்க. 4 minus 7 plus 3. So 4 plus 3 is 7. 7 minus 7 is equal to 0. அப்போ therefore x minus 1 is the factor. Correct? X minus 1 is the factor. Okay. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணிடுறோம்? We are using synthetic division. 4 0 minus 7 3 1 0 4 4 4. சரி, இப்போ என்ன ஆகும்? Quotient is 4x squared plus 4x minus 3. Okay, yes. இப்போ 4 3 12, மைனஸ் 12 பிளஸ் 4. ஓகேவா? 6 2 12, 6 கூட்டல் 2, சாரி 6 கழித்தல் 2 4, 6 இன்டூ மைனஸ் 2 மைனஸ் 12, 6 மைனஸ் 2 பிளஸ் 4. ஓகேவா?
ஸோ இதுல எக்ஸை காமனா வெளில எடுத்துடலாமா? 2x minus 1, இதோட எதை மல்டிப்ளை பண்ணா 6 வரும்? பிளஸ் 3 multiply, 3 2 are 6x, 3 1 are 3, minus 3. So 2x minus 1 into 2x plus 3 இதனுடைய ஃபேக்டர்ஸ். இதோட ஃபேக்டர் என்ன? X minus 1. So therefore minus 7x plus 3 plus 4x cube is equal to x minus 1 into 2x minus 1 into 2x plus 3. Is it right? Is it clear? அடுத்த கொஸ்டின். ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நீங்க வந்து உங்க புக்ல இருக்கிற double time synthetic division use பண்ணாலும் பண்ணலாம். இல்ல method 1, single time synthetic division use பண்ணிட்டு ஃபேக்டரைசேஷன் மெத்தட் யூஸ் பண்றது மெத்தட் 2. ஸோ மெத்தட் 2 வந்து ஈஸியா இருக்கும் எல்லாருக்கும். மெத்தட் 1 வந்து திருப்பி அகைன் அண்ட் அகைன் நீங்க வந்து ஃபேக்டர்ஸை கால்குலேட் பண்ணிட்டு சிந்தட்டிக் டிவிஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இது டைரக்டா ஃபேக்டரைசேஷன் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். அது கொஞ்சம் ஈஸியஸ்ட் வேவா இருக்கும். X cube plus x squared minus 14x minus 24. இது p of x. சரி, இப்போ 1 சப்ஸ்டியூட் பண்றேன். 1 plus 1 2, so 0 வராது. அடுத்தது பிளஸ் மைனஸ் 1 சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகே, மைனஸ் 1 போட்டா minus 1 plus 1 plus 14 minus 24, அப்பயும் வராது. ஸோ மைனஸ் 25 plus 15 ஆயிடும், வராது. சரி, அடுத்தது 2 சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஓகே, பி ஆஃப் 2 போட்டீங்கன்னா 2 cube is 8, 2 squared is 4, minus 14 2 28, minus 24. So minus 28, sorry, P of 2 அப்படிங்கும்போது மைனஸ் 2 இல்லையா? மைனஸ் 2 எடுத்தா தானே உங்களுக்கு வந்து x plus 2 is equal to 0னா x is equal to minus 2.
Minus 8 plus 4 plus 28 minus 24. 28 4 32, 24 8 32. கரெக்டா? So which is equal to 0. அப்போ x plus 2 is a factor. Synthetic division வந்துருங்க. 1 1 minus 14 24 minus 2 0 1 1 into minus 2 minus 2 minus 1 minus into minus plus 2. 14ல 2 போச்சுன்னா மைனஸ் 12, 12 2 24, minus 24 which is 0. இது மைனஸ் 24, இது பிளஸ் 24. கொஸ்டின்ல மைனஸ் 24 கொடுத்துருக்காங்க. Minus into minus plus 24 which is 0. So அப்போ இது என்ன ஆகும்? X quotient equal to x squared minus x minus 12 இல்லையா? Yes. Minus 12 minus 1. Okay. 3 into 4 12 வருமா? 3 4 12. மைனஸ் போட்டீங்கன்னா மைனஸ் 4ல பிளஸ் 3 போனா மைனஸ் 1. ஸோ மைனஸோட சைன் இங்க வந்துரும். X squared minus x minus 12, x squared minus 4x plus 3x minus 12. So first டேர்ம்ல x காமனாக வெளில எடுத்தீங்கன்னா x minus 4, இந்த x minus 4 இங்கே ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிளஸ் 3ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா x plus 3 into x minus 4. So x cube plus x squared minus 14x minus 24 is equal to x plus 2 into x plus 3 into x minus 4. அவ்வளோதான். ஸோ இதுல 5 6 5 and 6 வந்து நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஹோம்ஒர்க் பண்ணாதான் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்க முடியும். ஓகேவா? ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிசிடி ஆஃப் the polynomials அப்படிங்கிறதான். ஸோ ஜிசிடி நார்மலா உங்களுக்கு ஜிசிடி அப்படின்னா என்னங்கிறது தெரியும். கிரேட்டஸ்ட் காமன் டிவைசர், எல்லாத்துலயும் பெரிய காமன் டிவைசர் எதுவோ அது. ஸோ அல்ஜீப்ரால அது எப்படி இருக்கும்? கிரேட்டஸ்ட் காமன் டிவைசருங்கிறது நார்மலா நம்பர்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து காமன் டிவைசர் கண்டுபிடிக்க தெரியும் இல்லையா? சேம் ப்ராசஸ் உங்களுக்கு நம்பர்ஸ்க்கு பதிலாக கெழுக்கள் இருக்கும், கோஎஃபிஷியன்ஸ் இருக்கும், பல்லுறுப்பு கோவைகள் பாலினாமியல்ஸ் இருக்கும். அதுக்கு நீங்க வந்து கண்டுபிடிக்க போறீங்க, அவ்வளவுதான். இது நீங்க வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க, பட் ஒரு தடவை உங்களுக்கு ரீகேப் பண்ணிட்டு சொல்லி கொடுத்துட்டேன்னா ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸசைஸ் வந்து நமக்கு கிராஃப் தான். அது எக்ஸாம்க்கு முன்னாடி பார்க்கலாம், ஹாஃப் முன்னாடி. ஸோ அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு ஜிசிடி ஆஃப் the polynomials பார்த்துட்டு எம்சிக்யூ ஃப்ரம் the algebra அப்படின்னோம்னா நம்ம ஃபிஃப்த் லெசன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சரி, இன்னைக்கு இந்த ரெண்டு கணக்கு வந்து ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேட்க முடியும். உங்களால வந்து சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தாதான் வரும் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே. சரிங்களா? சரி, இதுல இன்னைக்கு பார்த்ததுல நீங்க அப்சர்வ் பண்ணதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னு கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.